ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு இப்போ கிட்டத்தட்ட எட்டு ஆறு எட்டு மாதம் ஆகுது. சில விஷயங்களை பப்ளிக்கு கொண்டு போகிறேன்டால் மார்க்கெட்டிங்கில் சொல்லுவாங்க, go to the market where the most பப்ளிக்காக you know wandering around. அதாவது வந்து எங்கே கூட கஸ்டமர்ஸ் இருக்கணுமோ அங்கே தான் போய் சாமானை விற்கணும். ஸோ அதுதான் அந்த லைவுக்கு வர வேண்டியக்குரிய காரணம். ஸோ அதோட உங்களுக்கு தெரியும், நான் we are moving forward. நெடுகளும் traditional மீடியாவில் இருக்கல அது. நாங்கள் அடுத்தடுத்ததாக வர ஆப்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கத்தான் வேணும். உங்களுக்கு தெரியும், நான் பாராளுமன்றத்துக்கு வந்த அப்புறம் என்னோட கணக்கு சிங்கிள் எம்பி மாதிரி கேட்டுச்சுன்னா, நீ என்னோட மான மூன்று மாதத்துல எம்பியா வந்த நீ ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்கிற அப்படி இப்படின்னு. ஓ ஓ ஓ ரைட், மூன்று மாதத்துல எம்பியா வந்த நீ ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்கிறா, ஏதோ பெரிய இது ஒன்று அடிச்சிருக்கிறாயன்று. அப்போ நான் சொன்னேன், ஐயோ இல்லை, அது என்னென்றால் லைவ், அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் லைவ்ல நான் சில விடயங்களை ஓப்பனாக சொன்னது. ஸோ அது கன பேரை ரீச் ஆகிருக்கு. என்றால் இப்போ இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை இந்த மீடியாவை ஸ்டார்ட் பண்ண மீடியாவில் ஸ்டார்ட் பண்ணின பிறகு கன பேர் ஓகே கன பேர் இப்போ இந்த மீடியாவை யூஸ் பண்ணுறதுக்கு வலிக்கிட்டு இருக்கணும். உங்களுக்கு அது தெரியும். Wait one minute, give me second. கொலை பயங்கர tight. Yes, give me second. பயங்கர டைட்டான கொலை போட்டாச்சு போட்டாச்சு. எஸ், தூக்கி மேலே போட்டாச்சு. ரைட், நான் இந்த லைவ்ல வந்து அதாவது வந்து சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி கன்வர்சிங் பண்ணிக்கல ஒருத்தரும் அதை எதிர்பார்க்கல, அது க கன்னடத்துக்கு ரீச் ஆகுமெண்டு. ஆனால் அது அது கன பேரை ரீச் ஆயிருக்கு, பட்டி தொட்டி வரைக்கும் போய் ரீச் ஆயிருக்கு சோஷியல் மீடியா. அதால தான் அந்த விழிப்புணர்வுகள் வந்து நான் வெண்டு கனகாலம் அடிக்கடி சொல்றது. ஓகே, பிரச்சனைக்கு வருவோம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான விடயம் ஒன்றோட ஒரு முக்கியமான அறிவித்தல் என்று போட்டிருக்கேன் இந்த தம்ப்நெயில்ல நீங்கள் பார்த்திருப்பீங்கள். என்ன அறிவித்தல் என்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் நாங்கள் இந்த முறை ஃபேஸ் பண்ணுறோம். இந்த முறை சுயேட்சை குழுவாக தான் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஃபேஸ் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் வந்து இந்த முறை கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்திருந்தாலும் கட்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து தேர்தல் அறிவிச்சா பிறகு, எஸ் தேர்தல் அறிவிச்சா பிறகு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிடலான்ற அவருடைய ரூல்ஸுன்ற அடிப்படையில் அதை கொடுத்துருக்குறோம். பட் நாங்கள் இந்த முறை சுயேட்சை குழுவாக தான் போட்டி போடுறோம். எங்களோட ஊசி சின்னத்தில் தான் போட்டி போடுறோம் பெரும்பாலும். ஆனால் அது ஃபைனலாக டிசைட் பண்ணப்படுறது தேர்தல் ஆன குழுவால் தான். எத்தனை பேர் வந்திருக்கணும் என்னது என்னென்று பார்த்து தேர்தல் ஆன குழுவால் தான் அது டிசைட் பண்ணப்படும். இனிமே அப்படி சின்னம் மாறினா நான் உங்களுக்கு சொல்லுவேன், பொருத்தமான சின்னம் ஒன்று எடுப்போம், அந்த டைமில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரி, மற்றது பிரச்சனையும் தாண்டி இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் சுயேட்சை குழுவா ஆக்கள் வர்றது சரியான குறைவு, சரியான வெரி லிமிட்டட். அதில் அந்த பதினாறோ பதினேழு சுயேட்சை குழு ஒண்டா சேர்ந்து பன்னெண்டாம் நம்பர் சுயேட்சை குழு அவருடைய தலைமையில ஆக்களை ஒண்டா எடுத்து அவ அந்த ஆக்கள் காணாட்டி வேற வேற கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்துருக்கணும். அப்ப என்னையும் கால் பண்ணி கேட்டவ, டாக்டர் உங்களுக்கு யாராவது தேவையான்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், இருக்கிற நிலைமையில ஆக்களை வெட்டி கொடுக்கறதே பெரிய கஷ்டமா இருக்கு, ஆளாளுக்கு அடிப்பானுகள் போல இருக்கு இந்த ஒரு ஷீட் கொடுக்காட்டி. அதால நான் தேவைன்றா கேட்குறேன். சில இடங்களுக்கு கேட்க வேண்டி வரும், முக்கியமாக தீவ பக்கங்களில் எங்களுக்கு சில இடங்களில் கேட்க வேண்டி வரும். அப்படின்னு நாங்கள் அப்படியானாக்களை யார் எடுப்போம். ஆனால் அதில் நான் உங்களுக்கு தெளிவாக திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒரு தீர்க்கமான முடிவோடு தான் நான் இருக்கிறேன். என்னென்றா இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் ஒரு நான் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணித்தான் எல்லாரையும் உள்ளுக்குள்ள எடுக்கிறேன். அதாவது வந்து ஒரு என்ன சொல்றது, எனக்கும் அதான் என்னுடைய கட்சிக்கும் அந்த ச தேர்தலில் போட்டியிட போகிற ஒவ்வொரு நபருக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். அதில் முக்கியமாக தலைவர் நான் என்றதை ஏற்றுக்கொள்ளுகிறேன் ஏற்றுக்கொள்ள வேணும். ரெண்டாவது செயலாளர் கௌசல்யான்றதை ஏற்றுக்கொள்ள வேணும். மூன்றாவது தலைவர் நான் ரெண்டு பேர் சுயேட்சை குழுவுக்கு தலைவர் செயலாளர் மட்டும்தான், பொருளாளர் இதில் நாங்கள் ஆறுதலாக போடுவோம். அது கூட நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம். மற்றது எங்களோட கான்ஸ்டியூஷனில் எங்களோட ஜாப்பில் தெளிவாக எழுதப்பட்டிருக்குது, தலைவர் தான் பொருளாளரையும் செயலாளரையும் தீர்மானிப்பது என்றையும், மற்றது தலைவரை தீர்மானிக்கிறது ஐந்து ஆண்டுகள் கடந்த பிறகு பொதுச்சபை என்றதையும் நாங்கள் அது இந்த ஆறுதலாக போடுறோம். இந்த கான்ஸ்டியூஷனை ஸ்டடி பண்ணி எழுதியிருக்கிறேன். நான் ஸ்டடி பண்ணி எழுதினா பேச நினைக்கிறேன். அதோட நாங்கள் தான் ஸ்தாபகர்கள், நானும் கௌசல்யாவும் தான். அந்த கௌசல்யா மட்டுமல்ல, எங்களுடைய பொருளாளர் டாக்டர் ஆள் இருக்கிறார், அவர் உட்பட எங்களுடைய ஃபாரின்ல இருக்கிற என்னுடைய நண்பர்கள் எனக்கு ஃபண்ட் பண்ணின எல்லாருமா சேர்ந்து ஸ்தாபகர் என்ற அடிப்படையில் ஒரு இருபது முப்பது பேர்ட்ட பேர் போட்டு தான் இந்த கட்சி வந்து ஆரம்பிக்கப்படுது. ஸோ இந்த கட்சியில சேர்ந்துட்டு இப்போ இந்த குழப்படி விடலாமான்னு கேட்டால் அது இல்லை. அதுக்கு தான் இந்த அறிவித்தலன்னு சொல்லி இந்த வீடியோ நான் போட்டு நான் உங்களுக்கு ஏனென்றால் கட்சியில சேர்ந்துட்டு நீங்கள் குழப்படி விட இயலாது. அதாவது என்னென்றால் இந்த கட்சியில சேரேக்குள்ள உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்ணி தான் எடுபடும். அதை நான் இதை எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிறேன், பொதுமக்களுக்குமே சொல்லுவேன். இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கிற முக்கியமான அம்சங்கள் அந்த தலைவரையும் செயலாளரையும் ஏற்றுக்கொள்றது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த என்னுடைய க இதுல இப்ப சுயேட்சை குழுவில் நிற்கிறார்கள், எங்களுடைய கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டாது பட்டா பிறகு அவ்வளோ பேருக்கும் மெம்பர்ஷிப் வந்து எங்களுடைய கட்சி மெம்பர்ஷிப் வந்து ஆல்ரெடி அவ சந்தா பணம் செலுத்தினா நேரடியாக வழங்கப்படும். இதில் வெல்றாக்களுக்கு தோக்குறாக்கள் என அனைவருக்கும் வழங்கப்படும். அது தவிர இந்த கட்சியில இருக்கைக்குள்ள தன்னிச்சையா முடிவெடுக்கல, தான் விரும்பின மாதிரி எல்லாம் முடிவெடுக்கல. உள்ளூராட்சி சபை தேர்தலில் அல்லது உள்ளூராட்சி சபைகள்ல வர பிரச்சனைகள் வந்து தான் விரும்பின மாதிரி எல்லாம் முடிவெடுக்க இயலாது. இப்ப நான் நான் தான் உள்ளூராட்சி சபை தவிசாளர் என்று போட்டு அஞ்சு கோடிக்கு கடையை விற்க இயலாது. அது நாங்கள் கட்சியால ஒரு முடிவெடுத்து சொல்லுவோம்டா, இல்லை நீங்க இப்படித்தான் செய்யணும்னு உங்களுக்கு தலைவர்கிட்ட இருந்து கடிதம் பெறுமெண்டா, அந்த த அந்த கடிதத்தை நீங்க நடைமுறைப்படுத்தலையண்டா உங்களை கட்சியிலிருந்தும் விலத்துறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் உங்களுக்குரிய அதுதான் எங்களுடைய அந்த கண்ட்ராக்ட். கட்சியிலிருந்து விலத்துற நடவடிக்கை எடுக்கப்படும். அது பிறகு வாழ்க்கையில திருப்பி கட்சியில சேரல, அது முதலாவது. ரெண்டாவது, ஏதாவது பண கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனைப்பட்டா அல்லது ஏதாவது குற்றங்கள் இழைத்து அது நிரூபிக்கப்பட்டா, அது வந்து மத்திய சபையால் அந்த குற்றங்கள் வந்து ஆராயப்பட்டு அந்த குற்றங்கள் வந்து டவுட் இல்லாமல் நிரூபிக்கப்பட்டு அந்த மத்திய சபை அறிக்கையோட அந்த அந்த மத்திய சபை வந்து ஒரு மாதத்துக்குள்ள அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேணும். மத்திய சபை அறிக்கையோட இவர்கள் வந்து எங்களுடைய கட்சியிலேருந்து நீ நீக்கப்படுவார்கள். அதோட தாங்கள் எடுத்திருக்கிற பதவிகள்ல இருந்து நீக்கப்படுவினோம், கட்சி பதவியிலிருந்து நீக்கப்படுவினோம். அதே நேரங்களில் அரசியல் பதவிகள், இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் தவிசாளர் உறுப்பினர் அல்லது மாகாண சபை உறுப்பினர், இவன் பாராளுமன்ற உறுப்பினர், நான் எனக்கும் அது பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும் என்றால் அதிலிருந்து நேரடியாக நீக்கப்படுவோம் என்றதை வந்து நாங்கள் ஒத்துக்கொண்டு, அதை விட முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அதில் இருக்கு. அப்படி நீங்கள் பிழை செய்ய விடுற சந்தர்ப்பத்தில் கட்சி வந்து உங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபா நஷ்ட விட்ட கோரி கோரும்ன்றதையும், அதை நீங்கள் தராத பட்சத்தில் பத்து லட்சம் இல்லை பத்து மில்லியன் ஒரு கோடி நஷ்ட விட்டு இந்த கட்சியின் பேரை நீங்கள் அவமானப்படுத்தினதுக்காடி ஒரு கோடி பெறுமதியான நஷ்ட ஈடு நீங்கள் கட்சிக்கு வழங்க வேண்டும் என்றும், கட்சியின் பேர்ல வைப்பிலிட வேண்டும் என்றும், அப்படி வைப்பிலிட தவ அந்த எங்களுடைய அறிக்கை வந்து பதினாலு நாளுக்குள்ள, எங்களுடைய ஃபைனல் ரிப்போர்ட் வந்து பதினாலு நாட்களுக்குள்ள நீங்கள் அதை இட தவறினா உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வழக்குகள் செலவுகளோட அவை பெற்றுக்கொள்ளப்படும் என்றது வந்து இது ஒரு ஸ்ட்ராங், வெரி ஸ்ட்ராங்கான. ஏனென்றால் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் பேர் இருக்கிற பெரிய பிரதேச சபையெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒரு அஞ்சு பேர் இருக்கிற நல்ல ஒரு பிரதேச சபை பிடிச்சா கூட எனக்கு காணும். அதுதான் என்னுடைய பாலிசி. கிளிநொச்சியிலையும் இப்போ பிரச்சனை போய் கொண்டு. ஆகவே இதுதான் அந்த முக்கியமான அறிவித்தல் ஒன்று. அறிவித்தல் ஒன்று. அடுத்தது அறிவித்தல் ரெண்டு. அறிவித்தல் ரெண்டு என்ன சொல்லுதென்றால், எங்களுடைய கட்சி சார்ந்த ஆர்வா உங்களுக்கு தெரியும், அந்த இப்போ கட்டுப்பணம் செலுத்துறது வந்து கொஞ்சம் சில பேருக்கு கஷ்டம், சில பேருக்கு பே பண்ணலாம். அப்போ ஒரு சில பேர் சொல்லிங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் தானே டாக்டர், நாங்கள் தாரமுண்டு. ஒரு சில பேர் சொல்லிங்கன்னா அண்ணா எங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் பே பண்ண கஷ்டம், நாங்கள் டெய்லி கூலி தொழிலுக்கு தான் போகிறாங்க. ஸோ ஃபைவ் தௌசண்ட் ரெண்டு நாள் கூலி எங்களுக்கு கஷ்டம் என்று சொல்லி கூட சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் இந்த கட்சியில் வந்து இந்த பேதமும் இல்லாமல், ஆண் பெண் பேதம் இல்லாமல், சாதி பேதம் இல்லாமல், சமய பேதம் இல்லாமல் சகல பேரையும் எடுத்திருக்கிறேன். ஸோ அவ சொல்லியிருக்கிற அவைக்கு சொல்லியிருக்கிறேன் நான். அப்படியான ஒரு இது ஒரு நிலைமையோடு வந்துச்சுண்டா அது கட்சியால் வந்து நாங்கள் இப்போ கட்சிக்கு என்ன காசு நிதியில் ஒன்றும் சேர்க்கப்படையில, அது நான் வேறு யார்கிட்டையாவது வேண்டி என்னுடைய தொலை தூரத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகள்கிட்ட வேண்டி அந்த காசெல்லாம் கொடுப்பேன். ஸோ அப்படியான நேரத்தில் உங்கள்ட்ட இண்டிவிஜுவலாக வந்து அர்ச்சுனா டாக்டர்கிட்ட கட்சியில் நிற்கிறோம் என்று சொல்லி யாராவது வந்து உங்களுக்கு காசோ பண உதவியோ கேட்டா நான் கேட்காம, என்னுடைய குரல் கேட்காம நீங்கள் யாருக்குமே எந்த பண உதவியும் எந்த பேர்ல, போன முறை எண்பத்தொன்பது லட்சம் ரூபா காசு எனக்கு வந்து எனக்கு தெரிய, பட் அதை விட கூட போயிருக்குமான்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய பணத்தோட ஒரு பெரிய ஒரு ஆள் போயிட்டார். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு கடைசி நேரம் எங்களுக்கு நண்பன் என்று சொல்லி நான் நினைச்சு கொண்டிருந்த நேரத்துல துரோகம் செய்த ஒரு ஆள். ஆஹ் அதனால் இந்த முறை நான் தெளிவா இருக்கிறோம், யாரும் எங்கேயுமே போய் யார்கிட்டையுமே உதவி கேட்க இயலாது. எங்களுடைய கட்சி சார்பா உதவி கேட்க இயலாது. அது தலைவர், செயலாளர், பொருளாளர் கூடிய வேலை, அது கற்ற வேலையால் அது எழுதல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். ஆகவே அந்த இதுகளை வந்து நாங்கள் இந்த முறை அனுமதிக்க போறையில முதலாவது விடயம். ஆஹ் ரெண்டாவது விடயம் வந்து அது ரெண்டாவது அறிவித்தல், அதாவது வந்து யாரும் எங்கள் சார்பாக பணம் கேட்டா கொடுக்க வேண்டாம், தயவு செய்து. இது ஒரு ஏழு மண்டா நான் என்னோட டிக்டாக் ப்ரொஃபைல் இருக்கு, பட் நான் அதில் ஒன்றுமே போடுறதில்ல. யாராவது டிக்டாக் செய்கிற படிகள் இருந்தால் இந்த எங்கிட்ட அந்த கோரிக்கை, முதலாவது கோரிக்கை, இந்த கோரிக்கை இவ்வளவு முதலாவது கோரிக்கை வந்து நாங்கள் அந்த முதலாவது அறிவித்தல், நாங்கள் எங்களுடைய கட்சியில சுயேட்சை குழுவில் இருக்கிறார்களுக்கு வந்து கடுமையான நிபந்தனையோடு தான் அவர்களை உள்வாங்குறோம் என்றதையும், ரெண்டாவது எங்கள் சார்பாக யாருமே பண கொடுக்கல் வாங்கல் ஏற்பட இயலாது, யார்கிட்டையுமே உதவி கேட்க இயலாது. சுயேட்சை குழுவுக்கு அர்ச்சனா டாக்டர் கட்சியில நிற்கிறேன்னு எனக்கு காட்டடிக்கிறது காசாங்க, அது என்ன யார்கிட்டையுமே காசு எங்கள் சார்பாக கேட்க இயலாது. அப்படி கேள்விப்பட்டு தெரிஞ்சா கூட அவையை நாங்கள் இந்த முறை தேர்தலேருந்தும் விலத்துறதா அறிவிப்போம். அதை விட அவையை வந்து நாங்கள் எடுக்கிற பதவியிலேருந்தும் விலத்துறதா அறிவிப்போம். ஒரு சின்ன கட்டுப்பாடான ஒரு ஒரு சின்ன க சுயேட்சை குழுவாகவே இருந்துட்டு போகட்டும். அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணியோ வன்னி ஊழல் ஒழிப்பு அணியில் எழுதுகிற மாதிரி நாளைக்கு என்னுடைய என்னுடைய ஆக்களை பற்றியும் எழுதப்படக்கூடாதுன்றதுல நான் நல்ல தெளிவாக இருக்கிறேன். ஆகவே அது சம்பந்தமாக இரண்டாவது அறிவித்தல், யாருக்குமே என் பேரில் என்னுடைய குரல் கேட்காம நானாக வந்து ஏதாவது ஒரு வலையொலி தளங்களில் டிக்டாக்கில் வந்து நான் ஏதாவது வந்து உங்கள்கிட்ட கேட்டு நீங்கள் எனக்கு தர தவிர்த்து வேற எந்த பணத்தையும் யார்கிட்டையுமே கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம் இந்த பண விஷயங்கள் என்றது. ரைட். அது மற்றது மூன்றாவது அறிவித்தல் மூன்று கிளிநொச்சி சந்தை தொடர்பானது. நான் நாளைய தினம் காலை காலை அல்லது மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ள கிளிநொச்சி அவர்களோட கிளிநொச்சி சந்தையில பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்றேன். நேரடியாகவோ அல்லது சூம் மூலமாகவோ ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவர்களுடைய பிரச்சனைகளை நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். வேறு ஏதாவது அரசியல் கட்சி ஒன்று அந்த நடவடிக்கை எடுத்தால் சந்தோஷம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கிளிநொச்சி மக்கள் சார்பாக என்னுடைய குரல் வந்து பாராளுமன்றத்தில் நான் அதை பிரதிநிதித்துவப்படுத்தி அதை நாங்கள் செய்வோம் என்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அவசரமான செய்திகள் மூன்று. இதையும் தவிர நேற்றைய தினம் நான் தெளிவாக என்னுடைய தங்கை சங்கவி தொடர்பான பதிலொன்றை போட்டிருந்தேன் என்றால், பிள்ளை நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட இதுகளுக்கு வந்து என்னுடைய பேரையோ இதையோ பாவிச்சு நீங்கள் வீடியோ போட வேண்டாம்ன்ற ஒரு பதிலை இட்டிருந்தேன். அதில் பெருமளவானாக்கள் நேற்றைய தினம்தான் நீங்கள் ஆறுதலாக அமைதியாக கதைக்கிறீர்கள், இந்த லைவ் போடுறது நல்லம், லைவ்ல ஆறுதலாக அமைதியாக கதைக்கிறீர்கள், கோபப்படாமல் கதைக்கிறீங்கள் என்று. கோபம்ன்றது எப்போ வருமெண்டா, எங்களுடைய தலைவர்கிட்ட பேட்டி ஒன்றை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
தலைவர் கேட்பார், உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாருண்டு? அப்ப தல தலைவர்கிட்ட கேள்வி கேட்கப்படும், உங்களுடைய மிகப்பெரிய எதிரி யாருண்டு? அப்ப தலைவர் சொல்ற பதில் என்னண்டா, எவன் ஒருத்தன் இந்த இனத்துக்கு எதிராக நிற்கிறானோ அவன் என்னுடைய மிகப்பெரிய எதிரி எதிரி என்று. தாய்க்கு எதிராக நிற்கிறான்னு கூட சொல்லல, தாய் நாடன்று கூட சொல்லல. எவன் ஒருத்தன் என்னுடைய இனத்துக்கு எதிராக நிற்கிறானோ, எவன் ஒருத்தன் என்னுடைய இனத்துக்கு எதிராக செயற்படுகிறானோ அவன்கள் எங்களுடைய எதிரி என்று தலைவர் சொல்லியிருப்பார். அப்படியா நேரங்கள்ல சில நேரம் பாராளுமன்றத்தில் இருக்கைகள்ல இருந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய, எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சில போக்குகளையும் அவர்களுடைய கதைகளையும் இதுகளையும் பார்த்து நான் யோசிக்கிறேன். நான் எங்களுடைய சனம் ஏதாவது ஒரு, இப்ப நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், தேர்தல் முடிஞ்சா பிறகு அந்த ஹொட் டாபிக் இல்லாமையே போயிடும். இந்த வரைக்கும் ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் முடிஞ்சா பிறகும் தேர்தல் நடக்க போகுதா என்ற ஒரு ஹொட்டில் வச்சிருக்கிறதுல பெரும் பங்கு வந்து எங்களுடைய இந்த அனுர அரசுண்ட புது கொள்ளையிலும் ஊழலுக்கு எதிரான கொள்ளையிலும் அதே நேரம் என்னுடைய இந்த வரவும் என்று பொதுமக்கள் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். மக்கள் தான் சொல்லணும் அது உண்மையா பொய்யாண்டு. நான் கூட ஓப்பனா சேலஞ்ச் பண்ணியிருக்கிறேன். நான் விட்ட பிள்ளைகள் இவன் கூட நான் இப்போ ஏதாவது பிள்ளை விட்டுக்கிறேன்னு சொல்லி யாராவது சொன்னா நான் அதை மனமாற ஏற்றுக்கொள்வேன், மன்னிப்பு கேட்பேன். மன்னிப்பு கேட்டுட்டு நான் தொடர்ந்து இந்த பயணத்துல நிற்கிறதா இல்லையான்றபடி யோசிப்பேன். என்னுடைய தனிப்பட்ட பிள்ளைகள், நீங்கள் வேறு யாருடைய தனிப்பட்ட இதுகளை போய் எடுத்து குளறதால எனக்கு நான் ஒன்றும் செய்யலை. அது என்னென்றால் அது அதை அவற்றை அவற்றை யாரும் யாரையும் காதலிக்கலாம். பதினெட்டு வயசுக்கு பிறகு யாரும் யாரையும் காதலிக்கலாம். ஸோ அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் சும்மா அரசியலுக்காக நீங்க அதை பாவிக்கிறத இப்ப மக்கள் வந்து தெளிவாக உணர்ந்து கொண்டாங்க. இதே நாலு படத்தை வச்சு தான் இந்த முறை ஓட்ட போறாங்கன்னு. அதால தெளிவாக இருக்கு. ஒவ்வொரு குழந்தை பிள்ளைகளும் ஒவ்வொரு அம்மா மேரும் தெளிவாக இருக்கணும். இவ போன முறையும் என்னுடைய ஊசி கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கைகள்ல அதுல முக்கியமா வந்து மயூரனுடைய பிரிவும், ரெண்டாவது இந்த ஒன்று ரெண்டு விடயங்களை வெளி தளங்கள்ல போட்டு ஒரு தேவையில்லாம ஒரு விஷயங்களை கிரியேட் பண்ணி அப்படி கேவலமா தானே இப்போ அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ இப்படியான விடயங்களை போட்டு ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டாங்க என்றால் ஓட் கேட்க மாட்டாங்க. ஆனால் எங்கண்ட ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்கு. இப்படியான என்னடா நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பான கலாச்சாரம் உள்ளார்கள். இப்போ இப்படியான ஒரு விஷயத்தை போட்டோம்னா சனம் நம்பிடும். அது தவிர நான் ஒரு ரெண்டு வீடியோவும் பார்த்தேன். நான் பாராளுமன்றத்தில் கதைச்சது தொடர்பாக சங்கவி தொடர்பான விடயங்களை நான் சொல்றேன். அந்த பிள்ளை சம்பந்தமாக நான் எந்த பிள்ளையான கருத்துகளையும் தெரிவிக்கவும் இல்லை, தெரிவிக்க போறதும் இல்லை. என்னுடைய என்னிடம் கையில ஆதாரங்கள் ஆதாரங்கள் இல்லாம நான் எவற்றையுமே சொல்ல போறதில்லை. அது ஏனென்றால் அது என்ன எனக்கு ஸோ அவ அவ என்ன கேட்டிருந்தா, அண்ணா நீங்க என்ன உங்களோட சொந்த தங்கச்சி மாதிரி நச்சு நீங்கள் இதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களாண்டு. ஆனால் சங்கவி, நீங்கள் அழிச்ச வீடியோ உட்பட இப்ப அழி அழிபட்டு கொண்டிருக்கின்ற வீடியோக்கள் உட்பட பழைய உங்களுடைய வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க என்னோட அண்ணா மாதிரி ட்ரீட் பண்ணல. அதைத்தான் நான் உங்களை கௌசல்யா ஒரு லோயரோட கொண்டு ஒப்பிட வேண்டி வந்தது என்னண்டா, கௌசல்யா இவ்வளவு குத்தி முறிஞ்சும் சனம் என்ன இவ்வளவு முத முதல்ல வந்து டார்கெட் பண்ணினா சனம் என்னத்தான். ஆனால் நான் என்ன நான் என்னுடைய பர்சனல் எல்லாமே வெளியால சொல்லிட்டேன். பொது தளத்துக்கு வரைக்கும் இல்லை, ஒரு ரகசியம் இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய பாலிசி. ஆகவே நான் தெளிவா எல்லாமே சொல்லிட்டேன். அது நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நான் தெளிவா என்னுடைய விடயங்கள் சம்பந்தமாக எல்லாமே டீட்டெயிலா சொல்லிட்டேன். ஆகவே புதுசா ஒன்றும் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு ஒன்றும் இருக்கையில, அது எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய காதல் கதையில இருந்து என்னுடைய பழைய வரல, நான் ஒன்றும் ராமனும் அல்ல, நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற யாருமே சீதையும் ராமனும் அல்ல சொல்லியிருக்கேன். அப்ப என்ன தோண்டினா அடி அவன் அவன் அப்படித்தானன்ற ஒரு நிலைமையை நானே கிரியேட் பண்ணிட்டேன். ஆகவே நீங்கள் அப்படி ஒன்றையுமே நானே சொல்லி கிரியேட் பண்ணினது நீங்கள் பிரேக் ஆகி திருப்பி என்னோட ஆழமா ஒன்று கொண்டு வரையிலாண்டவுடனே நீங்கள் சுத்தி நின்று இப்ப கல்லறிறது வந்து என்ன கட்சியில வந்து சேர போறார்களுக்கு தான் நீங்கள் கல்லறிறீங்க தனிப்பட்ட ரீதியில. அதையும் பொதுமக்கள் வடிவா பாப்பினம். இது தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்களா அல்லது அரசியல் ரீதியான தாக்குதல்களாண்டு இந்த சில்லற வேலைகள் நான் நினைக்கல அவ்வளவு கனாலம் போகுமெண்டு. அதனால் சங்கவியை நான் பார்க்கல, சங்கவியின் கருத்துக்கள் பழைய வீடியோக்களை நான் கடந்து போறேன். நான் என்னென்றால் ஏதோ காசு வரணும் உழைப்பு வரணும்ன்றதுக்காக இப்ப ஹொட் டாபிக்கா இருக்கிற டாக் ஆஃப் the டவுனா இருக்கிற அண்ணா பற்றி நாலு வசனங்களை கிழிச்சு விட்டா நாலு சனம் பார்க்கும்ன்றதுக்காண்டி சங்கஜி நீங்கள் என்னை பற்றி கிழிச்சறிஞ்ச நீங்க. நான் அதுகளை கணக்கெடுக்கலை அம்மா, அதுதான் உண்மை. ஏனென்றால் நான் அதை கணக்கெடுக்கலை. ஏனென்றால் சூரியனை பார்த்து நாய் குறைக்கிறதால சூரியன் ரங்கி வந்து நின்று இல்ல நாய்க்கும் திருப்பி குலைச்சு கொண்டு நிற்காது. அது காலமே எந்த இல திசையில எழும்பிச்சோ மாலை எந்த திசையில மறையணுமோ அது தண்டவையிலே தானே செய்து கொண்டிருக்கும். ஆஹ் ஒவ்வொரு நாய்க்கும் பதில் சொல்றேன்டா. ஸோ எங்களுக்கு காலமை மா பின்னரம் மாறி மாறி ஒவ்வொரு செகண்டும் வந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் சூரியன் அங்க போகணும், இங்க போகணும், இங்க போகணும், இங்க போகணும். ஆகவே ஆஹ் சும்மா நாங்கள் ரெண்டு கருத்துக்களை அப்ப நீங்கள் விடையக்கில்ல, அது எங்களையும் நாங்கள் பாதிக்கையில கடந்து போறோம் என்று சொன்னாலும் ஏன் இந்த பிள்ளை இப்படி எழுது, ஏன் இந்த பிள்ளை இப்படி உளறுது, கேமராவுக்கு முன்னால இருந்தவன் எல்லாம் உளரலாமா, நானே இந்த இந்த யூடியூப்பை கிரியேட் பண்ணினான்டா இதால காசு உழைக்கிறது இதுல இதுல ஏதோ நூறோ இருநூறு டாலர் தான் வந்திருக்கு, எனக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. ஆனா ஆஹ் இது வந்து ஆக்களை போய் சேரும். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர் இந்த யூடியூப் தளத்துல சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத எத்தனையோ பேர் இருப்பினம். ஆகவே எத்தனையோ பேரை போய் சேரும். அப்ப எனக்கு மீடியா தேவை இல்லை. நான் என்னுடைய கொள்கைகளையும் என்னுடைய பிரச்சனைகளையும் என்னுடைய இதை நானே media, I am the media. So எனக்கு மீடியா தேவையில்லை, என்னாலையும் செய்யணும். இப்போ ஒரு ஃபோனில் ஒரு கேப்கட்டையும் ஒரு ஹேண்ட் பிரேக் அப்பையும் ஒரு இந்த ரெண்டும் இருந்தா காணும், அதாவது கேமரா, இந்த மூன்றும் இருந்தால் நீங்கள் உழைக்கலாம். ஸோ மூன்றும் டவுன் போ டவுன்லோட் பண்ணி போட்டு நாங்கள் அதில் போட்டுட்டு எடிட் பண்ணுற வீடியோவால் டிரெக்டாவோ இன்டிரெக்டாவோ நாலு பேர் அதை பாதிக்கக்கூடாது சங்கவி. இப்போ நீங்கள் விட்ட அறிக்கைகள், நீங்கள் விட்ட இதுகளை பற்றி இப்போ நான் கவலைப்பட போறேன். ஏனென்றால் அது உங்களுடைய வருமானம், உழைப்பு. நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளை, உங்களுக்கு ஒரு பொட்டு இல்லை நெத்தியில. நான் கூட கௌசல்யாவை சொன்னான், ஒரு போட்டோக்களில் ஒரு ஒரு இதுகள்ல பொட்டு இல்லாமல் போட்டோ வரக்கூடாது. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு ஸ்ட்ராங்காக போனால் அது எங்களோட கலாச்சாரம் அம்மா. அப்போ நீங்கள் உங்களை பற்றி அப்படி இப்படி சொல்லியிருக்கிறாங்கடா, அதுக்கு நீங்கள் எதிர்த்து கரை அறிக்கையில விடவேணுமே ஒழிய அதை முழுக்க முழுக்க அர்ச்சுனாவை வட்டமாக கொண்டு வந்து அந்த அறிக்கையில விடக்கூடாது. அர்ச்சுனாவையும் கௌசல்யாவும் தங்கமண்டா அப்படியா அப்படியா அப்படியான்னு நீங்கள் திருப்பி கொண்டு வந்து விடக்கூடாது. ஏன்னா அது நீங்க அதுல இருந்து என்ன பாக்குறீங்கடா, கௌசல்யாவை நான் எப்படி காப்பாத்தினானோ அப்படி நீங்கள் காப்பாற்றப்படலாம்னு நினைக்கிறீங்க. உங்களோட ஹஸ்பண்ட் இருப்பார், அவருக்கும் வாய் இருக்கும், அவரையும் வந்து நாலு விடயங்களை பொது வழியில கதைக்க சொல்லுங்க. உங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்கான்னு சொல்றீங்க, பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொல்றீங்க, ஹஸ்பண்டோ பாய் ஃப்ரெண்டோ தெரியல. இப்ப நீங்கள் அவரையும் நாலு விடயங்களை பார்த்து, உங்களுக்கு சகோதரம் இருப்பினம், அண்ணா தம்பி இருப்பினம், அக்கா இருப்பினம், அவையும் நாலு விடயம் என்று தங்கச்சி பற்றி தேவையில்லை கதை கொண்டு கதைக்க வேணாம்னு சொல்லுங்க. இப்ப நான் உங்களை சொந்த தங்கச்சியா நினைக்க வேணுமெண்டா சங்கவி, நீங்கள் நல்ல விடயங்களை எனக்கு செய்திருக்கணும். ஆஹ் நான் ஜெயில இருந்து சாப்பிடாம இருக்கைக்குள்ள தானும் சாப்பிடாம எலும்பு கூடா மாறி ஆஹ் திருநூட்டு சரையோட ரோட்டு வழியே திரிஞ்சிருக்கணும். அப்படி என்றா தான் அதுல ஒரு பாசம், ஒரு என்ன என்ன நடந்தாலும் நான் அவளை விட மாட்டேன், அவள் அவளே என்னோட கத்தி கொண்டுட்டு தானே எலெக்ஷன்ல இருந்து போக போறேன்னு சொன்னா கூட நான் சொன்னேன், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் போயிடாது, நான் இருக்கிறேன், எந்த பொடி எங்கேயாவது விழுந்தா பிறகு போ, அது வரைக்கும் நீ போனா அவளுக்கு தெளிவா நான் சொல்லியிருக்கிறேன் கௌசல்யாவுக்கு. ஸோ அப்படி ஒரு ஒரு ஆளை நீங்க தேடிக்கொள்ளணும் சங்கவி. லேப்புக்கு முன்னால அது முறை மேக்புக்கு முன்னால இருந்து ஒரு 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 என்ன சொல்ற ஒரு மைக்கோ கொழுவின உடனே நாங்க நினைக்கிறது நாங்க சொல்ற எல்லாமே சரி என்று இல்ல. நான் சொல்ற விடயங்கள்ல ஆயிரம் விடயங்கள் பிள்ளையா இருக்கலாம். உங்களுக்கு தெரியாது, எனக்கு எத்தனையோ பேர் வெளிநாடுகள்ல இருந்து எடுத்து தம்பி நீர் கதைக்கிற விதம் பிள்ளை, கோவப்படுற விதம் பிள்ளையடா ராசா, என்ன செல்லம் என்ற மேனே, நீ ஒரு சின்ன படியன் அரசியல்வாதி மாறணும், டெக்டிக்கா இருக்கணும், உண்ட அக்கௌண்ட்ல இருக்கிற டீட்டெயிலை சொல்லாத, அது இது உண்டு ஐடென்டி கார்டு நம்பரை சொல்லாது. அப்ப நான் சொன்னேன், நான் ஒழிக்கிறதுக்கு என்ன இருக்கு என்னட்டு, எனக்கு நான் ஒரு திறந்த புத்தகம், ஓப்பன் புக், சரிதானே. ஆக வாரம் போறவன் எல்லாம் கிறுக்கு இல்லாத அது வேற பிரச்சனை. ஆனால் நான் ஒரு திறந்த புத்தகம், நான் ஒழிக்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ என்னட்ட எதுவுமே இல்லை சங்கவி. உங்களால முடிஞ்சா உங்களோட ஐடென்டி கார்டு நம்பரையும் உங்களோட ஹஸ்பண்ட் ஐடென்டி கார்டு நம்பரையும் சொல்லிடுமா, உங்களோட சகோதரங்களோட ஐடென்டி கார்டு நம்பரை சொல்லிடுமா? சொல்லிடாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் நான் உங்களை பிள்ளையா சொல்லல, அவ்வளவுக்கு வெளிப்படையா இருக்கு இல்லாது. ஸோ வெளிப்படையா இருக்கிறவன் கௌசல்யாண்ட ஐடென்டி கார்டு நம்பரை வேணும்னாலும் என்னால் சொல்லலாம். பொம்பளை பிள்ளை தான், ஆனால் எனக்கு சொல்ல அது ஒரு மாதிரி இருக்கு.